இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதின. இந்த தொடரின் முதல் இரண்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றி இருந்தது. இந்த நிலையில் மூன்றாவது ஒருநாள் போட்டி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி முதலில் டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. சுப்மன் கில் அதிரடியாக ஆடி சதமடித்தார். அவர் எழுபத்தி எட்டு பந்துகளில் நூற்றி பன்னிரண்டு ரன்கள் எடுத்தார். அவர் பதினாலு பவுண்டரிகள் மற்றும் மூன்று சிக்சர்கள் அடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விராட் கோலி ஐம்பத்தி இரண்டு ரன்களும், ஸ்ரேயாஸ் ஐயர் எழுபத்தி எட்டு ரன்களும், கே எல் ராகுல் நாற்பது ரன்களும் சேர்த்தனர். மற்ற பின்வரிசை வீரர்கள் விக்கெட்டை இழந்தாலும் ஓரளவு ரன்களை சேர்த்தனர். இதனால் இந்திய அணி ஐம்பது ஓவர்களில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. இங்கிலாந்து அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரஷீத் பத்து ஓவர்களில் அறுபத்தி நான்கு ரன்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அடுத்து ஆடிய இங்கிலாந்து அணி அந்த அணியின் துவக்க வீரர்கள் பில் சால்ட் இருபத்தி மூன்று ரன்கள், பென் டக்கெட் முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தனர். டாம் பண்டன் முப்பத்தி எட்டு, ஜோ ரூட் இருபத்தி நாலு, ஹாரி புரூக் பத்தொன்பது, கஸ் அட்கின்சன் முப்பத்தெட்டு ரன்களும் எடுத்தனர். இங்கிலாந்து அணியின் அனைத்து பேட்ஸ்மேனும் பேட்ஸ்மேன்களும் சொற்ப ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தனர். இதையடுத்து இந்திய அணி முப்பத்தி நாலு புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளும் எடுக்க முடிந்தது. ஆனால் இங்கிலாந்து அணி இருநூற்றி பதினாலு ரன்களுக்கு முழு விக்கெட்டையும் பறிகொடுத்தது. எனவே இந்திய அணி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று இந்த தொடரை மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வென்றது. இந்திய அணியில் அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, அக்சர் படேல், ஹர்ஷித் பாண்டியா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். வாஷிங்டன் சுந்தர் மற்றும் குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தனர். சிறப்பாக ஆடி சதமடித்த சுப்மன் கில்லுக்கு ஆட்டநாயகன் மற்றும் தொடர் விருது தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டது.